நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வர இந்த வேளையில் bjpக்கு மிகப்பெரிய தலைவலியாக உருவெடுத்துக்கிறது தான் இந்த தேர்தல் பத்திர திட்டம் அப்படிங்கிற விஷயம். இப்போ இந்த திட்டத்தை நம்ம காங்கிரஸ் தலைவர் rahul gandhi அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரொம்ப கடுமையான இது ஒரு தேச துரோகம், இது ஒரு மிகப்பெரிய திருட்டு அப்படின்னு சொல்லி கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சுக்காரு. அவர் மேற்கொண்டு என்ன சொல்றாருன்னா, தேர்தல் பத்திர திட்டம் உலகில் மிகப்பெரிய மிகப்பெரிய மிரட்டி பணம் பறிக்கும் மோசடி திட்டமாகும். இது எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களுக்குமே தெரியும். சில வருஷங்களுக்கு முன்னாடியே அரசியல் நிதி அமைப்பை தூய்மைப்படுத்துவதற்காக தேர்தல் பத்திரங்களை வடிவமைத்தோம் அப்படின்னு பிரதமர் மோடி குறிப்பிடுறாரு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. இது இந்தியாவின் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனமிருந்து பணம் பறிக்கிற வேலை அப்படிங்கிறதான் இங்கே நான் குறிப்பிட வேண்டிய விஷயம். நிச்சயமாக அது பணம் பறிக்கிற வழி தான். இதன் மூலம் பாஜகவுக்கு நிதி கொடுக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா மிரட்டும்படி ஆளாகிறாங்க. வேற வழியே இல்லை, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் bjpயோட ஸ்டாண்டு. இது உலகத்திலேயே மிகப்பெரிய மிரட்டி பணம் பறிக்கும் மோசடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது குறித்து விசாரணை நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த திட்டத்தில் வசூலித்த பணத்தை கொண்டு தான் சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளை பிரித்து ஆட்சியவே கவுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi குற்றம் சாட்டியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைகள், பாதுகாப்புத்துறை அல்லது வருமான வரித்துறை, அமலாக்க பிரிவு மாநில அரசோட கட்டுப்பாட்டிலே இல்லை. ஒப்பந்தங்கள் கொடுக்கப்பட்ட பிறகு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கி பாஜகவுக்கு கொடுக்கின்றன. அல்லது சிபிஐ அமலாக்க பிரிவு வழக்கு பதிவு செஞ்ச பின்னதான் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் பாஜகவுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஸோ கார்ப்பரேட் நிறுவனங்கள் பணம் கொடுக்குறாங்க, தேர்தல் பத்திரம் கொடுக்குறாங்க அப்படின்னா பேர் சொல்லி கொடுக்க வேண்டியதானே. பேரை குறிப்பிடாமையே இந்த பணத்தை நன்கொடையாக வழங்குறாங்க அப்படிங்கிறது வந்து இதை எங்கன்னு எடுத்துக்கிறது, எப்படின்னு எடுத்துக்கிறது? ஸோ இந்த திட்டம் தான் இப்போ வந்து அமுல்ல இருக்கு. சில நிறுவனங்கள் பாஜகவுக்கு நன்கொடை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அவங்க மேலே சிபிஐ மற்றும் அமலாக்க பிரிவு வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள மிரட்டுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க பாஜகவுக்கு நன்கொடையை கொடுத்தாங்க. இது பிரதமரால் திட்டமிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய திருட்டு. தேர்தல் பத்திரங்கள் திட்டம் பிரதமரின் சிந்தனையில் தான் உருவாச்சு அப்படிங்கிறதா உண்மை. இதை விட மிகப்பெரிய தேச துரோகம் வேற எதுவுமே இருக்க முடியாது. அமலாக்க பிரிவு மற்றும் சிபிஐ பாஜக அமைப்புகளாக மாறிவிட்டன அப்படிங்கிறதா உண்மை அப்படின்னு rahul gandhi அவர்கள் வந்து போட்டு கிளி கிளி கிழிச்சிக்காரு பாஜகவையும் மோடியையும் மோடியின் அந்த தேர்தல் பத்திர திட்டத்தையும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் நிறுவனங்களை வந்து வாலண்டரியாக நன்கொடை கொடுக்க சொல்கிறாங்க. அதுவும் நன்கொடை கொடுக்கலனா சிபிஐ அமலாக்க பிரிவு மூலம் வந்து இந்த வழக்கு போட்டுருவோம், ரைடு விட்டுருவோம், இப்படிலாம் பயமுறுத்தியே நன்கொடை வாங்குறாங்க. குறிப்பாக நன்கொடை யார் கொடுத்தாங்க, எந்த அமௌண்ட் கொடுத்தாங்க, இதை பற்றியெல்லாம் வந்து எந்த ஒரு லிஸ்ட்டும் கிடையாது. ஸோ இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய திருட்டு, மிகப்பெரிய துரோகம், குறிப்பாக தேச துரோகம் அப்படின்னு rahul gandhi அவர்கள் வந்து மோடியை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்காரு. ஸோ ராகுல் காந்தியோட இந்த கருத்து மோடிக்கு பொருந்துமா, இல்லை மோடி தரப்புலேருந்து சில விஷயங்கள் நியாயப்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன, உங்கள் ஸ்டாண்டு என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.